சீரான மிகச்சிறப்பான மனித சமூகம் வர வேண்டும் என்று அவர்களின் அவாவும் ஆசை உலகத்தில் மனிதர்கள் மாண்புற வேண்டும் எல்லாருக்கும் அப்படி ஆசை இருக்காது தான் கூட இருக்கிற நண்பனம் கூட நல்ல நிலைக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணம் பல பேரில் இருக்காது தன்னையே இருப்பவர்களை கூட உயர்த்தி பார்க்கணுங்கிற எண்ணம் பல பேருக்கு வராது நபி பெருமானார் செல்லம் ஆகுவோ செல்லம் தான் எங்கே நபியாக அனுப்பப்பட்டார்களோ தன்னுடைய நபித்துவத்தின் கீழ் இருக்கிற அத்தனை பேர்களையும் மேலே வைத்து பார்க்க ஆசைப்பட்டாங்க அத்தனை பேர்கள் மேலே இருக்கணும் அதில் அவர்களின் அழகிய அணுகுமுறை தான் போற்றுதலுக்குரியது அல்லாஹ் குரான் ஷெரீப்பில் இவ்வளவு பெரிய அளவில் சொன்னால் அத்ததுக்கான லக்கும் ரசூல் இல்லாஹி ஹசனா மனிதர்களை கூப்பிட்டு சொல்கிறான் என் ஹபீப் கண்மணி நாயகம் சொல்லல்லாஹு செல்லம் அவர்களின் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது அல்லா என்ன பின்பற்றுன்னு சொல்லணும் நான் அழகிய வாழ்க்கையை உங்களுக்கு குரானில் கற்றுக் கொடுத்தேன்னு சொல்லணும் அப்படி மட்டும் அவன் சொல்றதில்லை என் ஹபீபை பார் என்கிறான் என் நேசர் முகமது ரசூலுல்லாவை பாருங்கள் அவர்களின் வாழ்க்கையை பாருங்கள் அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு முன்மாதிரி என்று சொல்லவில்லை அல்லாஹ் உஸ்வத்துன் ஹசனா அழகிய முன்மாதிரி இருக்கிறது